அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். Dhinam Oru Kadhai நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். உலகெங்கிலும் இருக்கக்கூடிய பண்டைய நாகரீகம் எல்லாவற்றிலும் பெண்களை முன்னிறுத்தி வழிபட்டு வரக்கூடிய ஒரு மரபு பலாயிரம் ஆண்டுகளாக இங்கே இருந்து வந்ததற்கு பல்வேறு வரலாற்று தொல்லியல் சான்றுகள் கிடைத்திருக்கின்றன. பல இடங்களிலும் தொல்பொருள் ஆய்வுத்துறையினர் மேற்கொண்ட தேடலின் போது பெண் தெய்வங்களுடைய சுடுமண் சிற்பங்களும் ஓவியங்களும் கிடைத்த வண்ணம் இருப்பதற்கு காரணம் அந்தந்த காலத்தில் வாழ்ந்த சமுதாயங்கள் அவர்களினுடைய வளர்ச்சிக்கு, சந்ததியினரின் தோற்றத்திற்கு பெண்ணே விளைநிலமாக இருந்திருக்கிறாள். ஆகையால் அந்த தன்மையை தெய்வீகத்தன்மை பொருந்தியதாய் கருதி நாம் வழிபட்டு வர வேண்டும் என்ற பொதுவான ஒரு நம்பிக்கையே இதற்கு காரணமாக இருந்து வந்திருக்கிறது. அதனால்தான் எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் அவரவர்கள் வீட்டு பெண்ணை தங்கள் வீட்டின் செல்வத்தின் வெளிப்பாடாய் பார்க்கிறார்கள். அந்த பெண் பிறந்த காலத்திலிருந்து அவர்களுடைய பண்பாடு, கலாச்சாரம் ஆகியவற்றை பேணி பாதுகாத்து வரும் சின்னமாய் கருதுவதற்கு காரணம் பெண்ணால் தான் அந்த குலம் தழைக்கும் என்ற காரணத்தால் தான். அந்த விதத்தில் இந்திய தேசமெங்கிலும் நாம் பல பகுதிகளிலும் பார்க்கும் பெண் தெய்வ வழிபாட்டிற்கு பின்புலத்திலே அந்த வழிபாடு குறித்து வரலாற்று தரவுகளும் இதிகாச புராண நிகழ்வுகளும் அடித்தளமாக அமைக்கப்பட்டிருப்பதை பார்க்கலாம். ஒவ்வொரு சமுதாயமும் அவரவர்கள் அளவிலே ஏதோ ஒரு விதத்தில் குலதெய்வமாகவும் வீட்டு தெய்வமாகவும் தங்கள் சமுதாயத்தை காக்கக்கூடிய சக்தியாகவும் அன்னையை வணங்கி வருகிறார்கள். பராசக்தியாக கருதப்படும் சிவபெருமானின் இடதுபாகத்திற்குரியவளான பார்வதி தேவிதான் இந்த எல்லா வழிபாட்டிற்கும் மூல தொடக்க காரணமாக அறியப்படுகிறாள். அவளைத்தான் பாரத தேசத்தின் எல்லா பகுதிகளிலும் நதிகளின் பெயராகவும் அந்தந்த குடும்பத்தின் பெண் வாரிசாகவும் பார்க்கிறார்கள். அதனால்தான் அன்னை குறித்து எழுந்திருக்கக்கூடிய பல்வேறு இதிகாச புராண செய்திகளும் அன்னையை அருள் வடிவமாக ஏதோ ஒரு இடத்தில் ஒரு காலத்தில் ஒரு சமுதாயமே ஒரு ஊரே தழைக்கும்படியாக தோன்றி அவதாரம் செய்து அவர்களுக்கெல்லாம் அருள் தந்து மறைந்தாள் என்று பல்வேறு புராணக் கதைகளையும் நாம் இதோடு தொடர்புபடுத்தித்தான் பார்க்க வேண்டும். அந்த விதத்தில் கோதாவரி நதிக்கரையிலே தெலுங்கு மொழி பேசக்கூடிய ஆந்திர தேச பகுதியிலே வாழ்ந்து வந்த செல்வத்திற்கும் செழிப்பிற்கும் பெயர் போன வணிக சமுதாயத்தினரில் ஒரு தம்பதிகள் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்தவர்கள் அன்னையிடம் தங்களுக்கு வாரிசாக அன்னையின் அருள் அம்சம் பொருந்திய ஒரு பெண்ணே பிறக்க வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டார்கள்.
பல காலமாக சந்ததி இல்லாத அந்த தம்பதியர்கள் அன்னையை பலவாறும் பூஜித்து விரதங்கள் அனுஷ்டித்தும் தான தர்மங்களும் செய்து வந்தார்கள். நிறைவாக இஷ்டியாகத்தில் சிறப்பு வாய்ந்ததாய் கருதப்படும் புத்திரகாமேஷ்டி யாகத்தையும் வேதம் வல்லவர்களை அழைத்து அவர்களுக்கு தக்கவாறு தட்சணை தாம்பூலமெல்லாம் கொடுத்து அவர்கள் மூலமாக அந்த பெரும் யாகத்தை நடத்தி அந்த யாகத்தின் பலனாக தங்கள் வம்சம் தழைக்க ஒரு குழந்தை வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டார்கள். யாகத்தால் மனமிறங்கிய தெய்வங்களெல்லாம் அன்னையை இவர்கள் கேட்டுக்கொண்டதன்படி இவர்கள் குலம் தழைக்க பார்வதி தேவியே இவர்களுக்கு மகளாய் பிறக்க வேண்டும் என்று தங்கள் பங்கிற்கு தாங்களும் கேட்டுக்கொண்டதன் பொருட்டு சிவபெருமானின் ஆணையாக அம்பிகையே உமா பரமேஸ்வரியார் இந்த தம்பதிகளுக்கு பெண் குழந்தையாக தோன்றினாள். தோன்றிய கணமே இவள் அன்னையின் அருள் வடிவம் என்பது தொனிக்கும் விதமாய் 4 திருக்கரங்களோடு அந்த தம்பதிகளுக்கு காட்சி கொடுத்து மறைந்தார். அந்த நிலையில் அன்னை இவர்களுக்கு பெண்மகவாக வந்திருக்கும் செய்தியையும் அறிந்து கொண்ட தாய் தந்தையர் அன்போடும் அரவணைப்போடும் அந்த பெண் சிசுவை வளர்த்து ஆளாக்கினார்கள். இந்த பெண்ணும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் செல்வச் செழிப்போடு வளர்ந்து வந்தாள். திருமணமடையும் பருவத்தை இவள் நெருங்கியிருந்தவாறே அழகு பதுமையாக வளர்ந்திருந்த நிலையில் இவளை தக்கவாறு ஒருவருக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்ற பேச்சு எடுபடத் தொடங்கியது. ஆனால் அன்னையோ தான் காலமும் சிவபூஜையிலே ஈடுபட்டு இருந்து சிவபக்தியோடு எப்போதும் விளங்கி திருநீற்றுச் செல்வத்தாலே சிவபெருமானையே சென்றடைவேன் என்ற சங்கல்பத்தோடு இருந்து வந்தாள். பெரும் சிவபக்தி செல்வத்தோடு வளர்ந்த இந்த அன்னைதான் வாசவி என்று பெயரிட்டு வளர்க்கப்பட்டாள். இவளுக்குத்தான் பின்னாளில் வாசவி கன்யாபரமேஸ்வரி என்று தன்னுடைய தெய்வாம்சம் வெளிப்படும் அளவிலே புராண ரீதியாய் ஒரு நிகழ்ச்சி நடந்ததாக புராணங்கள் மூலம் அறிகிறோம். அது என்ன நிகழ்ச்சி? அழகு பதுமையாய் வளர்ந்திருந்த இந்த அன்னையை அன்னை என்று கைகூப்பி வணங்க மறுத்து அந்த பகுதியை ஆட்சி செய்து வந்த அரசன் ஒருவன் இவளை ஆசைக்கிணங்கும்படியாய் வற்புறுத்தி தானே இவளை திருமணம் செய்து கொள்வேன் என்றும் வற்புறுத்தி வந்தான். விஷ்ணுவர்தனன் என்ற பெயரால் அறியப்படும் இந்த அரசனாலே மனம் வெகுண்ட அன்னை செய்வதறியாது தவித்த மக்களிடம் நல்வார்த்தை கூறி அவர்களையும் பாதுகாத்து வந்தாள். ஒரு நிலையில் ஆணவத்தின் வெளிப்பாடாய் என்னை நீ திருமணம் செய்து கொள்ளவில்லை என்றால் உன்னையும் நீ வாழும் ஊரையும் உன்னை சேர்ந்தவர்கள் அத்தனை பேரையும் எரித்து கொன்று விடுவேன் என்றவன் மிரட்டல் விட அன்னையோ தன் பங்கிற்கு தன்னிடமிருக்கும் அருள் வெளிப்பாட்டாலே அங்கே சூழ்ந்திருந்த அந்த சமுதாயத்தை சேர்ந்த எல்லா கோத்திரக்காரர்களையும் அழைத்து அவர்கள் முன்பாக தன் வடிவத்தை எல்லோரும் காணும்படியாக அருளிச் செய்தாள். அவதார ரகசியம் வெளிப்பட்டு இவள் உமா பரமேஸ்வரிதான், பரமேஸ்வரியாகிற இந்த அம்மையே நம்மிடத்தே வாசவி என்று பெயரோடு குழந்தையாக வளர்ந்து வந்திருக்கிறாள் என்ற அதிசயத்தை ரகசியத்தை அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் எல்லோரும் அறிந்து கொண்டார்கள்.
அவதார ரகசியத்தை அறிந்து கொண்ட உங்களுக்கெல்லாம் நிச்சயமாக முக்தியுண்டு என்று ஆசீர்வதித்த அன்னை தாம் ஒரு அக்னிகுண்டத்தை எழுப்பி சிவபூஜை செய்து முடித்தவாறே எல்லாம் வல்ல பரம்பொருளான சிவபெருமானை வணங்கி துதித்தபடியே அந்த அக்னிகுண்டத்திலே இறங்குவேன் என்றும், அந்த பொழுதில் தம்மோடு உடன் வந்து அக்னிகுண்டத்தில் இறங்குபவர்கள் எல்லோருக்கும் முத்தியுலகிலே இடமுண்டு என்றும் அருளிச் செய்தார். அவர் சந்ததியினர்கள் வரும் காலத்திலே எந்த குறையும் இல்லாமல் கலியுகம் முடியும் தனையும் மிக்க செல்வ வளத்தோடு நன்னெறியிலே நீண்டு வாழ்வார்கள் என்றும், அவர்களுக்கெல்லாம் தாமே பக்கத்துணையாக இருந்து அறவழியிலே அவர்களை செலுத்தி நிறைவாக அவர்களுக்கும் முக்தியை வழங்குவோம் என்றும் வார்த்தை அருளிச் செய்தவாறே அக்னி பிரவேசம் செய்தருளினாள். அந்த நிலையில் அவள் சொன்ன அந்த சொல்லையெல்லாம் ஏற்றுக்கொண்ட பல நூறு கோத்திரத்தை சேர்ந்தவர்களான வணிகச் சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் அன்னையே காட்டிக் கொடுத்த வழியின்படி அக்னி பிரவேசம் செய்தார்கள். அப்படி அக்னி பிரவேசம் செய்தவர்கள் தவிர்த்து அவர்களுடைய சந்ததியினர்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்ற அன்னையின் வாக்கின்படி அவர்களெல்லாம் நிறைவான செல்வத்தோடு நீண்டு வாழ்வார்கள் என்ற எண்ணத்திலே அன்னையினுடைய திருவடியை சென்று அடைந்தார்கள். அன்னை செய்த அக்னி பிரவேசத்தின் காரணமாக அந்த கோபாக்னியினுடைய வெப்பம் அந்த அரசனை சென்று சாடியது. அந்த நிலையிலே அரசன் தன் தலை வெடித்து மாண்டு போனான் என்று அறியப்படுகிறது. இப்படி ராஜ்யபாரம் செய்து வந்தவன் திடீரென்று கோரமாய் இறந்துபட்டு போக ராஜ்யம் என்ன ஆகுமோ, அன்னையின் கடுங்கோபத்திற்கு ஆளானால் நாம் எல்லாம் மண்மூடி போய்விடுமோ என்று அச்சத்தில் அரச குடும்பம் தத்தளித்தது. அப்போது அந்த அரசனின் மகனாக அறியப்படும் ராஜராஜ நரேந்திரன் என்பவன் தன் தந்தை செய்த பாவத்திற்கு பிராயச்சித்தமாக தான் போய் அன்னை வாசவியாக தோன்றி இங்கே வளர்ந்த காலத்தில் அவள் உடன் பிறந்தவனாக அறியப்படும் விரூபாட்சன் என்பவரை சென்று சந்தித்தார். அவர் திருவடிகளிலே விழுந்து வணங்கி தான் செய்த தவற்றிற்கு மன்னிப்பு கேட்டுக்கொண்டு அன்னையினுடைய அருள் எங்கள் பேரிலும் விழும்படியாகச் செய்ய வேண்டும், அதற்காக வேண்டி என் தந்தையார் செய்த பாவகாரியத்திற்கு பிராயச்சித்தமாக அன்னை வாசவிக்கு ஒரு பெரிய திருக்கோயில் எடுப்பிக்கிறோம். அங்கே அன்னையை மூல தெய்வமாக பிரதிஷ்டை செய்து விதிப்படி அவளை வழிபாடு செய்து வருகிறோம். அப்படி செய்யப்படும் வழிபாட்டின் காரணமாக அன்னை மனமிறங்கி நமக்கு அருள் தர வேண்டும் என்று அவன் கேட்டுக்கொண்டான். அதனால் மனமிறங்கி அன்னை நம்மையும் நம் தேசத்தையும் கோபாக்னியிலிருந்து காத்து அருள்மழை பொழிவிக்க வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டான். அதன்படி சிற்பசாத்திரங்கள் கூறியுள்ளபடியே ஒரு திருக்கோயில் எடுப்பிக்கப்பட்டு அதிலே வாசவி கன்யா பரமேஸ்வரியாக அம்பிகை எழுந்தருளச் செய்யப்பட்டு அந்த தலத்திலே வெகு விமர்சையாக கும்பாபிஷேகம் செய்து வழிபாடுகள், சிறப்பு வழிபாடுகள், திருவிழாக்கள் எல்லாம் எடுத்தான். இதன் மூலம் மனம் குளிர்ந்த அம்பிகை அரசன் செய்த தவறையும் மன்னித்து அந்த தேசமும் செழிப்போடு வாழும்படியாய் ஆசீர்வதித்தாள். இந்த நிலையில் இப்படி தோன்றி அருளிய அன்னை வாசவி கன்னிகா பரமேஸ்வரி சித்திரை மாதத்திலே அமாவாசை அடுத்து வரக்கூடிய தசமி திதியிலே தோன்றினாள் என்று கூறப்படுகிறது.
அதனால் அந்த தினத்தை அம்பிகைக்குரிய ஜெயந்தி தினமாக கொண்டாடுவதை மரபாக கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதத்தில் அமாவாசை அடுத்து வரக்கூடிய தசமி திதியன்று அன்னையை விசேஷ வழிபாடுகளின் மூலமாக ஆராதிக்கும் வழக்கத்தை கொண்டிருக்கிறார்கள். அன்றைய தினம் வாசவி கன்யாபரமேஸ்வரியாக அம்பிகை வீற்றிருக்கும் திருத்தலங்களிலே சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படுகிறது. அவரவர்கள் இல்லத்திலே அன்னையினுடைய திருவுருவப் படத்தை மலர்களால் அலங்கரித்து மஞ்சள் முதலிய மங்களப் பொருட்கள் கொடுத்து விளக்கேற்றி விசேஷ வழிபாடு செய்கிறார்கள். மிக முக்கியமாக சித்திரை வெப்பத்தை குளிர்விக்கும் விதமாய் நீர்மோர், பானகம் முதலிய பண்டங்கள் செய்யப்பட்டு அன்னைக்கு நைவேத்தியம் செய்யப்பட்டு அது ஏனையோரோடும் பிரசாதமாக பகிர்ந்து கொள்ளப்படுகிறது. இயன்றவர்கள் அவரவர்கள் வசிக்கும் பகுதியிலே 12-13 வயது நிரம்பிய கன்யா பெண்களை வீட்டிற்கு அழைத்து அவர்களை வாசவி அன்னையின் வடிவமாகவே கருதி அவர்களுடைய திருவடியை அலம்பி அதில் நலங்கு இட்டு அந்த குழந்தைக்கு நீர்மோர் பானகம் முதலியவற்றை பருகக் கொடுத்து மலர்களால் அலங்கரித்து அந்த குழந்தை மனம் மகிழும்படியாய் புத்தாடைகள், அலங்காரப் பொருட்கள், அந்த குழந்தை பயன்படுத்தக்கூடிய பொருட்களை எல்லாம் பரிசாக கொடுத்து தூபதீப நைவேத்தியங்களெல்லாம் செய்து அந்த குழந்தையின் திருவடியிலே விழுந்து வணங்கி அந்த குழந்தை வடிவில் வாசவி கன்யாபரமேஸ்வரியே நம் இல்லத்திற்கு வந்து அனுக்கிரகம் செய்தாள் என்று கணக்கில் கொண்டு மகிழ்கிறார்கள். இப்படி பிரத்யட்சமாக குழந்தை உருவத்திலே அன்னையை வேண்டி வழிபடுவதன் மூலம் அன்னையினுடைய திருவுள்ளம் குளிரும். எந்த குறையும் இல்லாது மனதிலே அச்சம், பொறாமை, போட்டி முதலிய எண்ணங்கள் இல்லாத அந்த குழந்தை மனசார நம்மை வாழ்த்தும் போது அதன் மூலம் அன்னையினுடைய வாழ்த்தையே நாம் பெற்றதாய் கருத்தில் கொள்கிறோம். தொன்று தொட்டு இங்கே இருந்து வரக்கூடிய சமுதாயங்களுக்குள்ளே வணிகச் சமுதாயம் மிக முக்கியமான பங்களிப்பை ஒன்றுபட்ட சமுதாயத்தின் முன்னேற்றத்திற்காக வழங்கி வருகிறார்கள். தேசந்தோறும் சென்று பொருளீட்டி வந்து அதன் மூலம் ஒவ்வொரு தேசமும் செல்வச் செழிப்போடு இருப்பதற்காக பாடுபடும் இந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அன்னையை குலதெய்வமாகக் கொண்டு, வாசவி கன்யாபரமேஸ்வரியை குலதெய்வமாகக் கொண்டு அவள் அருளிச் செய்தபடியே கலியுகம் முடியும் தரையிலும் இந்த தேசமும் இங்கே இருக்கும் மக்களும் செல்வ செழிப்போடு இருக்கும் பொருட்டு அவளுடைய துணையை, அவளுடைய அருளை முன்கொண்டு இவர்கள் வாழ்ந்து வரும் வாழ்க்கையிலே அறவழியில் நின்று பொருளீட்டி அதன் மூலம் இன்பம் துய்த்து முடிவிலே முக்தியை அடைவதற்கான வழியாக அன்னை கன்யாபரமேஸ்வரியை பார்க்கிறார்கள். எல்லா உலகங்களுக்கும் தாயான பார்வதி தேவியே, உமா பரமேஸ்வரியாராகிற பார்வதி தேவியே சிவபக்தியை இங்கே பரப்பவும் தாமே முன்னின்று சிவபூஜை செய்பவளாக வாழ்ந்து காட்டிய சிறப்பு அன்னை கன்யாபரமேஸ்வரியினுடைய திருவுருவத்திற்கு உண்டு.
உலகெங்கிலும் இந்த சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் அதிகமாக வாழும் பகுதிகளிலெல்லாம் கன்னியாபரமேஸ்வரிக்கு ஆலயம் எடுப்பித்து அந்த அம்பிகையை தவறாமல் வழிபாடு செய்து வருவதையும் அதன் மூலம் அவர்கள் அடைந்திருக்கக்கூடிய நன்மைகளையும் பார்த்து இந்த அன்னையின் அருள் தோற்றத்தை, அருள் வடிவின் சிறப்பை நாம் அறிந்து கொள்ளலாம். சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அடுத்து வரும் தசமி திதியிலே கொண்டாடப்படும் வாசவி ஜெயந்தி என்றழைக்கப்படும் அன்னை கன்னியாபரமேஸ்வரியினுடைய திருவுருவத் தோற்றத்தை குறித்தும் அது சார்ந்து வழங்கப்படும் வரலாற்று புராணச் செய்திகள் குறித்தும் அந்த அன்னையை வழிபடும் முறைகளை குறித்தும் இன்றைய நிகழ்ச்சியிலே பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு செய்தியோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.